பிங்க் கலர்ல இருக்கும்.
இது என்ன வச்சிருந்தீங்க உள்ள?
ஏடிஎம் கார்டு, கேஷ் எல்லாமே, முக்கியமானதெல்லாம் எல்லாமே இருக்கும்.
கார்டெல்லாம் வச்சிருந்தீங்க. ப்ரோ எங்கேயாவது பார்த்தீங்க ப்ரோ வர வழியில?
இல்ல ப்ரோ, நான் பார்க்கலீங்க.
இல்லை நானும் பார்க்கல, சும்மா தேடுறாங்க, ஹெல்ப் பண்ணலாமேன்ட்டு தான். ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்க விஜய் பிரபா. அண்ட் இப்போ என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ்ல பார்த்துருப்பீங்க, ஒரு சோசியல் எக்ஸ்பெரிமெண்ட் prank தான் பார்க்க போறோம். அண்ட் இவங்க வந்து சைக்கோ prank ல பார்த்துருப்பீங்க. அப்புறம் அவங்க வந்து நான் கேட்டிருந்தேன், நீங்க மாதிரி ஒரு prank நம்ம சேர்ந்து பண்ணலாமா, ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் சொல்லியிருந்தேன், யா பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ என்ன பண்ண, உங்க பேரை சொல்லிருங்க.
என் பேரு சுகன்யா.
சுகன்யா. ம் அப்புறம் ஒரு பேர் தாண்டா, எத்தனை பேரா இருக்குன்றீங்களா? என்ன பண்ண போறோம், அந்த பர்ஸ்ல வந்து டூ தௌசண்ட் காசு வச்சிருக்கோம். இதை வேணுட்டுமே ரோட்ல போட போறோம். போட்டு அங்க போய் ஒளிஞ்சிக்க போறோம். எப்படி ரோட்ல வரவங்க யாராவது ஒருத்தர் பர்ஸ் எடுப்பாங்கல்ல, கண்டிப்பா யாரா இருந்தாலும் எடுப்பாங்க. அது நம்மளா இருந்தாலும் எடுக்க தான் செய்யும், எடுப்பாங்க.
எடுத்து எடுத்தாங்க.
அந்த டைம்ல நம்ம தேடி பர்ஸை தேடும் போது, அவங்க கண்ணு முன்னாடியே பர்ஸை தேடும் போது அவங்க கொடுக்குறாங்களா இல்லையான்றத பார்க்க போறோம்.
எடுக்கிறவங்களுக்கு குடுக்குற மனசு வருதா?
கொடுக்குற மனசு இருக்கா அப்படின்னு.
தேடி வர்றவங்களுக்கு அதை குடுக்குறாங்களான்னு பாக்க.
சப்போஸ் எடுத்துட்டு ஓடிட்டா என்னங்க பண்றது? ரெண்டாயிரம் இருந்தாச்சே, எடுக்கிறவங்க காசை கொடுக்குறாங்களான்னு பார்க்க போறோம். இது வரைக்கும் orange mittai சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டங்குன்னு தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலான்னு சொல்லுங்க.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
அடே பேயில போமா. இலே என்ன பாருல.
நீங்க பாருங்க. தேடு. என்னாச்சுங்க?
பர்ஸை காணோம்.
பர்சா எங்க போட்டீங்க?
இங்கே தான் இருந்துச்சு.
இங்க போட்டீங்களா?
போனேன் இப்படிதான் அந்த அது வரைக்கும் தான் போனேன்.
காசு ஏதாவது வச்சிருந்தீங்களா பர்ஸ்ல?
ஆமாங்க, கார்டு, ஏடிஎம் கார்டு, கேஷ்லாம் இருந்துச்சு. முக்கியமான ஐட்டம்லாம் இருக்கு அதுல.
நிறைய பேர் போவாங்களா அந்த பக்கம்? ப்ரோ ப்ரோ ஒரு நிமிஷம். இங்கதான் கன்ஃபார்மா இங்கே தான் போட்டீங்களா? வேற எங்கேயா போட்டீங்க?
இல்லை, இந்த கேப்புக்குள்ளதான் விழுந்து.
இந்த ஏரியா ப்ரோ நீங்க? இல்ல அங்க நின்றுட்டு இருந்தீங்களா? அதான் கூப்பிட்டு. இது பர்ஸ் ஏதோ தொலைச்சிட்டாங்க, பாவம் தேடிட்டு இருக்கு.
நான் பார்க்குறீங்களா? நான் பார்க்கல, பர்ஸ் பார்க்கல. நீங்க?
நானும் பார்க்கல ப்ரோ, நான் கடைக்கு ரொம்ப நேரமா அங்க நின்றுட்டு இருந்தீங்களா காரு கிட்ட?
இல்லை ப்ரோ, நானும் இப்போ தான் ப்ரோ வந்தேன். ஆமாம் ப்ரோ, நான் அப்போ தான் அங்கே தான் வெயிட்டிங், ஆல்மோஸ்ட் வெயிட் பண்ணுறேன்.
இப்போ ஆள் வராங்க.
என்ன ப்ரோ?
என்ன கலர் பர்ஸுங்க?
ஒரு பீச் க பிங்க் கலர்ல இருக்கும்.
என்ன வச்சிருந்தீங்க உள்ள?
ஏடிஎம் கார்டு, கேஷு எல்லாமே, முக்கியமானதெல்லாம் எல்லாமே இருக்கும்.
கார்டெல்லாம் வச்சிருந்தாங்க ப்ரோ. எங்கேயாவது பாத்தீங்க ப்ரோ வர வழியில?
இல்லை ப்ரோ, நான் பார்க்கலீங்களா?
இல்ல நானும் பார்க்கல, சும்மா தேடுறாங்க, ஹெல்ப் பண்ணலாமேன்ட்டு தான்.
இல்லை ப்ரோ, பார்த்தா எப்படி தெரியும்?
ஐயோ நீங்க எடுத்தீங்கன்னு சொல்ல ப்ரோ,
இல்லை, நீங்கள் எடுத்தோன்னே அதான் கேட்டு பார்த்தீங்களா பார்த்தீங்களா பார்த்தா தான் பார்த்தேன்னு
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
சொல்ல முடியும்.
நான் உங்களுக்கு கேட்கலங்க, அவங்க தேடிட்டு இருந்தாங்க ஹெல்ப் பண்றதுக்காக.
சரி சொல்லுங்க, என்னதான் சொல்லுங்க. தேடுறதே தேடுங்க, நீங்க தேடுங்க.
சரி
சும்மா இருக்கிறவங்க எதுக்கு இது பண்றீங்க நீங்க? உங்க வேலையை நீங்க பாருங்க.
உங்க உங்க பர்ஸ்ல இருந்ததா ப்ரோ? ப்ரோ வாங்க, உங்க பர்ஸ்ல இருந்ததா?
ஆமா, இது என் பர்ஸ்ல தான் இருந்துச்சு. ஆமா.
இங்கே கிடக்கு.
இப்போ பர்ஸ் எங்க போச்சு? பேப்பர் மட்டும் இருக்கு.
பர்ஸ்ல இருந்தெல்லாம் இங்கே கிடக்கு பிரதர், பர்ஸு தான் காணோம்.
அப்ப போய் பாருங்க. நீங்க என்ன கேட்டீங்கன்னாக்கா பப்ளிக் எவ்வளவு பேர் போறாங்க அவங்கள கேளுங்க.
இல்ல இல்ல அப்படி இல்ல பிரதர், ரோட்ல யாரும் நீங்க நின்னுட்டு இருந்தீங்க, யாராவது
இப்ப யாருமே இந்த ஏரியால
இல்ல
எடுத்தாங்களான்னு கேட்கறது தான்.
வரலையே.
நான் பார்க்கல, இப்பதான் வந்தேன் நானே, இப்பதான் வந்தேன்.
ஏதோ ஐடியாவா வந்து இதெல்லாம் எடுத்து கீழே போட்டு காசை மட்டும் எடுத்திருக்காங்க, பர்ஸை காணோம்.
ஆ, அவங்கள போய் கேளுங்க, திருடினவனை போய் கேளுங்க. என்னத்துக்கு கேக்குறீங்க நீங்க?
இல்ல நீங்க திருடிட்டீங்கன்னு சொல்ல பிரதர், தேடலாம்
இல்ல அப்பதான் பார்த்து என்னையே குத்தம் சொல்லுகிறீங்க. அப்ப பார்த்தா பாத்தீங்களா பாத்தீங்களா எவ்வளவு பேர் போறாங்க கேளுங்க.
பிரதர், ஏன் டென்ஷன் ஆகுறீங்க?
ஆ தேடுங்க தேடுங்க, யார் வேணாம்.
தேடலான்ட்டு தான் அவங்க பாவம் தனியா தேடு.
எனக்கு வேலை இருக்குதுங்க, எனக்கு நான் வெயிட்டிங் ஆளுக்கு வந்து வெயிட் பண்ணுகிறேன்.
இல்ல சும்மா தான் நிக்கிறீங்க, தே
நானு நானே யாரும் பிரச்சனை இருக்கிறேன், நீங்க வேற தேவையில்லாத வந்து பண்ணுகிறீங்க. என்னதான் பிரச்சனை உங்களுக்கு?
சேர்ந்து தேடுங்க பிரதர், தேடுறதுக்காக தான் கேட்கிறேன்.
சரி வேணா தேடுங்க தேடுங்க, ரெண்டு பேரும் தேடுங்க.
ஆ நீங்களும் பாருங்க அந்த பக்கம் தான் பாருங்க.
அவங்களும் மாசம் மாசம் நின்னுக்கிறாங்க பசங்க ஆகிட்டு. என்ன வந்து கேக்குறீங்க?
அந்த பக்கம் இருக்கா பாருங்க ப்ரோ. நான் இதெல்லாம் இங்க இருக்குன்னும் போது பர்சும் இங்க தானே எங்கேயாவது இருக்கும்.
முக்கியமானது எல்லாமே வச்சிருந்தேனே.
உடனே வந்து பார்க்க மாட்டீங்களாங்க? எப்போ போட்டீங்க, எப்போ வந்து தேடுறீங்க?
இங்க இவ்வளவு தூரம் தாங்க போனேன், திரும்ப உடனே வந்துட்டேன். இந்த கேப்புக்குள்ள இவர் மட்டும்தான் என்ன கிராஸ் பண்ணாரு.
நான் நான் இல்லை, நான் அங்க
இந்த கேப்ல இவர் மட்டும்தான் என்ன கிராஸ் பண்ணாரு.
நான் அங்கேருந்து வரும்போது அவர் மட்டும் இவர் மட்டும் தான் கிராஸ் பண்ணாரா?
அம்மா நான் மட்டும் எவ்வளவு பேர் கிராஸ் ஆகிறா, நீ எப்பமா என்ன பார்த்தேன் நீ?
இப்போ நான் அது வரைக்கும் போய் திரும்பி வர்றதுக்குள்ள நீங்க மட்டும்தான் அந்த இடத்துல கிராஸ் பண்ண.
சரி, நான் எங்க இருந்தேன் எங்க இருந்தேன் எங்க இருந்து வந்தேன் சொல்ல, எப்படி இருந்து வந்தேன்?
பிரதர் பிரதர் எதுக்கு சண்டை, எதுக்கு மிரட்டுறீங்க?
இல்ல அவன் கேக்குத்த பாரு, எப்படி கேக்குத்த பாரு, இவர் தான் வந்தாருன்னா அப்படியே குத்தி வச்சு பேசுற மாதிரி தானே இருக்குது இது.
பா நீங்க எடுத்தீங்கன்னு சொல்லல, எடுத்தீங்கன்னு சொல்லுங்க. இப்ப நான் எப்படி பார்த்தேன், நீங்க மட்டும் நின்று இருந்தீங்க.
ஆ எல்லாமே ஆட்டோ கொடுத்தா போகுது, வண்டி கொடுத்தா போகுது, அதுக்கு எல்லாரையும் கேட்க நிக்க வச்சுட்டீங்க.
இல்ல எடுத்தேன்னா எடுத்தேன்னு சொல்லுங்க பிரதர். எடு
ஏய், நாங்க ஏன் எடுக்கிறோம்? வேற வேலை இல்லையா எங்களுக்கு? இதான் வேலையா எங்களுக்கு? ரோட்ல போறவனை கூப்பிட்டு பர்சு தேட சொல்லி சரி தேடுறாங்க, சரி, அவன் விட்டாங்கன்னா தேடணும்.
இல்ல இதெல்லாம் வெளியே கிடக்கு, பர்ஸ் இங்க தானே இருக்கணும்.
பிரதர் உண்மையிலேயே நீங்க பாருங்க, தவிர தேவையில்லாத பேசாதடா. சரியா, நான் கோவம் வந்துடும். நான் போனா போய் பெரிய மனுஷன்
இப்ப எதுக்கு வா, எதுக்கு வாடா போடான்றீங்க? நீங்க எடுத்து
பார்க்கவே இல்லைன்ட்டு பத்து தடவை நான் கேட்டுக்கிறேன், பாத்தியா பாத்தியானாக்கா பார்த்தானா பார்த்தேன்னு தான் சொல்ல முடியும்.
நீங்க எடுத்து நீங்க எடுத்தீங்கன்னு சொல்ல பிரதர், அப்படி சொல்லிட்டு போங்க.
எடுக்கல. எடுத்தனாவா? நான் எப்ப எடுத்தேன்டா? நீ பாத்தியா?
நீங்க எடுத்தீங்கன்னு சொல்லல, பாத்தீங்களான்னு கேக்குறேன் நான்.
ஆ எப்ப பார்த்த?
அவங்க தான் சொல்றாங்க நீங்க மட்டும் தான் கிராஸ் பண்ணீங்க அப்படின்னு.
ஏய், எல்லாரும் தானே கிராஸ் பண்றாங்க.
யாருங்க கிராஸ் பண்ணது?
உண்மையில நான் எடுக்கலடா.
இவர் மட்டும்தான் கிராஸ் பண்ணி வந்தாரு. இந்த கேப்ல வேற யார்?
எந்த பக்கம் கிராஸ் பண்ண அதை முதல்ல சொல்ல சொல்லு.
அங்க
எந்த பக்கமா
எந்த பக்கம் வந்த?
நான் அங்க போயிட்டு இருந்தேன். அப்ப இவரு தான் ஆப்போசிட்ல வந்தாரு.
ஏமா ஏமா பச்சையா போய் புழுகுற? உண்மையே நான் பாக்குறேன், நல்ல பொண்ணா டீசெண்டா இருக்கிற, இந்த மாதிரிலாம் பொய் சொல்லலாமா?
இல்ல நீங்க அங்க
சுத்தி சுத்தி பாக்குற, என்ன
இல்ல நான்
கிராஸ் பண்ணி
பாக்குற?
சும்மா பார்த்தேன்.
நீங்க தான்.
நான் பொண்ணா நான் சுத்தி பாக்குது.
இல்ல இல்ல சும்மா பார்த்தேன்.
ஆ என்ன சும்மா பாக்குற? துட்டு குத்தான் பாரு, இல்லைன்னா
இல்ல துட்டுக்குரு பாக்குற அளவுக்கு மூஞ்சி சைஸ் இல்லையேன்னு பார்த்தேன்.
ம் திரும்பி வேணா பாத்துக்கோ.
அங்கேயும் பெருசா ஒண்ணும் இல்லை.
ஆ அது இல்ல, நீ தாண்டா என்ன வெறுப்பேத்துற.
எதுக்கு தேவையில்லாம பேசுறீங்க?
ஏன்டா டேய் பாக்கலடா பாக்கலடா.
பாத்தீங்களான்னு கேட்டேன். அவங்க தனியா தேடுறாங்க.
தே பர்ச காண சுட்டி ஏன்டா வெட்டியா பேசினுக்கிற?
சரி இல்ல மேடம், அவர் தான் கிராஸ் பண்ணி வந்தாரு சொல்றீங்க, அவர்கிட்ட கேட்டுங்க.
தேடுறா
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
என்னதான் கதை? ஆ
இல்ல எல்லாமே நான் முக்கியமானதெல்லாம் வச்சிருந்தேன்.
மா, நீ முதல்ல எந்த பக்கம் வந்த?
ஏடிஎம் கார்டு கேஷ்லாம் இருந்துச்சு.
நீ முதல்ல இல்ல இவ்வளவு கேர்லெஸ்ஸா இருக்கிறீங்க, ஒரு பர்ஸை விட்டுன்றீங்க, தேவையில்லாத பேசுறீங்க, அதுக்கப்புறம் நீங்க இவர் தான் வந்தாருன்றீங்க.
நிறைய எவ்வளவு காசு இருந்துச்சு? காசு எவ்வளவு இருந்துச்சு? அழுகாதீங்க, கிடைக்கும், இருங்க. இங்க இங்க பாருங்க, எவனா ஒருத்தனா எடுத்திருப்பான். எவ்வளவு காசு இருந்துச்சு அதுல? ஏங்க கா
டூ தௌசண்ட் இருந்துச்சு.
பிரதர் டூ தௌசண்ட் இருந்துதான் பிரதர். இங்கதான் ஏடிஎம் கார்டு.
ஏடிஎம் கார்டுலலாம் பணம் இருந்துச்சு. டென் தௌசண்ட் இருந்தது ஏடிஎம் கார்டுல.
அம்மா மை வைக்கிறதுக்கெல்லாம் மறந்துடுறியாம்மா, பர்ஸை தொலைச்சிட்டேன்ற. ஆ மேக்கப் பர மறந்துடுறீங்களா நீங்க? கடைசியில பார்த்தா இவர் தான் வந்தாரு அப்படின்றீங்க. என்னம்மா நீ வேற வேலை இல்லாம பாரு.
அதனாலதான் பிரதர் உங்ககிட்ட கேட்டுருக்கோம். நீங்க தான் கிராஸ் ஆனீங்களா?
ஓகே, கிராஸ் ஆனாக்கா
ஏதாவது கா எடுத்திருந்தா கொடுத்துருங்க பிரதர்.
நான் எடுக்கிற மாதிரி என் மூஞ்ச பார்த்தா எங்கன்னா தெத்தையா சொல்லு, எடுக்கிற மாதிரி தெத்தா சொல்ல.
இல்ல கொடுத்துருங்க.
ஓ சத்தியமா நான் எடுக்கலையா? நீ விட்டா அவன் நான் தான் எத்தன்னு சொல்லுவ போகுது எங்க அம்மா கிட்ட.
இல்ல என்ன வேணா நீங்க செ- இல்லங்க
எடு செருப்ப நான்.
ஓ சத்தியமா நான் எடுக்கலையா? நீ விட்டா அவன் நான் தான் எத்தன்னு சொல்லுவ போகுது எங்க அம்மா கிட்ட.
இல்ல என்ன வேணா நீங்க செ- இல்லங்க நானும் தான் கிராஸ் ஆனேன்.
ஆ
நீங்க என்ன செக் பண்ணிக்கங்க, அவரையும் வேணா செக் பண்ணிக்கங்க.
ஆ என்னைய செக் பண்ணிக்கோ. இதுல என்ன இருக்குது?
நீங்க என்ன வச்சிருக்கீங்க இப்ப கையில?
இதோ போன் தான் வச்சிருக்கேன். போனு நானும் போன் தான் வச்சிருக்கேன்.
நானும் நானும் மொபைல் தான்.
வேற என்ன வச்சுக்கிறேன்? பாருங்க இல்லையே, பின்னாடி அதை விட்டா கச்சிப்பு தான் வருங்க.
இல்ல எனக்கு அந்த பேப்பர்லாம் கிடக்கிறத பார்த்தா வந்து பர்சுக்குள்ள அந்த காசை எடுத்துட்டு பர்ஸை யாரோ தூக்கி போட்டிருக்கணும்.
கச்சிப்பு தான் இருக்குது. ஓ ரோடுனா பேப்பர் இருக்குதான் செய்ய, ஆயிரம் பேப்பர் இருக்குதான் செய்ய. ஏன்னா அவங்களுக்கு துண்டு போட்டுதான் நான் தனியா தானா?
காசு காசை யாரோ எடுத்து வச்சுட்டு பர்ஸை தூக்கி போட்டிருக்கணும்.
ஆ
அதான் நினைக்கிறேன்.
ஆ
ம்.
தம்பி நீ பேசு சரி கிடையாது, சரியா? பார்த்து பேசு.
ஏங்க அதுவும் இதோ இருக்குங்க பர்ஸு.
ஆ
அதான் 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 இந்த பர்ஸ் தான்.
இதோ பாருங்க, இந்த பர்ஸா? ப்ரோ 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 இங்க பாருங்க.
இதுல ஒண்ணுமே இல்லையே,
ஹலோ ஹலோ பிரதர், இங்க உங்களை தான் பிரதர், உங்களை தான் கூப்பிடுறேன்.
என்னைய
எதுவுமே இல்லையே இதுல.
பர்ஸு கிடைச்சிருச்சு,
ஐயோ,
பர்சு கட்டினா பர்சு
காசு
என் கார்டு
பாருங்க.
எதுவுமே இல்லை உள்ள.
கேஷு எதுவுமே இல்ல, சும்மாவே இருக்கு பாருங்களா.
இப்ப நீங்க ஏன் அப்படியே நழுவி போயிட்டே இருக்கு?
எங்களுக்கு அவங்க வராங்க, அதனால நான் போறேங்க. எங்க ஆள் வராங்க, நான் போறேன். இப்ப என்னதான் உங்களுக்கு பிரச்சனை சொல்லுங்களேன்
இங்க பாருங்க, ஒரு ஆட்டோ மட்டும் தான் இப்ப கிராஸ் ஆனுச்சு. அதுக்கப்புறம்
மேடம்.
ஆட்டோ
ஒருத்தர் டூ வீலர் போனாங்க, அதுக்கப்புறம் ஒரு டூ வீலர் போச்சு.
அப்ப என்ன பார்த்தா திருட மேய்ச்சதா உங்களுக்கு? ஆ ஆ சரி
அப்பா நல்லா எல்லாம் காசை எடுத்துட்டு பர்ஸை மட்டும் நேக்கா தூக்கி போட்டுருக்கு.
பாருங்களேன், எதுவுமே இல்லைங்க.
ஆ பாருப்பா, நல்லா தேடி பாருப்பா.
எடுக்கிறவங்க எப்படியா எடுப்பாங்க?
எனக்கு நான் போறேன், எனக்கு வேலை வேற கிடையாது, நான் அப்புறமா பேசுறேன்.
காசு சீரியல் நம்பர் தெரியுமாங்க?
சரியா போங்க.
சீரியல் நம்பர் தெரியுமா?
தெரியாது.
பிரதர் பிரதர் எங்க பிரதர்?
என்னப்பா எனக்கு வேலை இருக்குதுப்பா.
சும்
உன்ன மாதிரி வெட்டிய பர்சு தேட சொன்னா பர்சு கட்சிச்சுல காசு இல்லைன்னா அது உன் பிரச்சனை அது, சரியா?
சீரியல் நம்பர் ஏதாவது ஐநூறு நோட்டு வச்சிருந்தீங்களா?
இல்லையே, நான் நம்பர் ஐநூறு நோட்டு வச்சிருந்தேன், நம்பர் தெரியாது.
சரி நான் வரேன், வேலையை பாருப்பா, நான் போறேன், டைம் ஆகுதுப்பா.
இல்ல இல்ல பிரதர், இல்ல உங்களுக்கு டவுட்னு வந்துருச்சு, நம்ம மேல இருக்க செக் பண்ணி காமிச்சுக்கலாம்.
செக் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை, செக் பண்ணிக்கலாம்.
எதுவுமே இல்லை என் பர்ஸ்ல.
பாருங்க வேற சாவி தவிர வேற எதுவுமே இல்லையே.
உங்ககிட்ட இருக்க நீ காமி என்ன?
இல்ல ப்ரோ, இல்ல செக் பண்ணீங்க இல்ல.
இல்ல இல்லைங்க, இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இருங்க.
சரி விடுங்க, நீங்க போங்க, நான் வரேன்.
அவங்களுக்கு
இல்ல ஐநூறு
டைம் ஆகுதுப்பா, இப்ப எவ்வளவு நேரம் தான் வெயிட் பண்றது நானும். என்னதாங்க இது?
ஐநூறுபா ஐநூறுபா வச்சிருந்தேன், டூ தௌசண்ட் வச்சிருந்தேன். அவர் வச்சிருக்காரான்னு செக்
இல்லையே, இது பாருங்க ஒண்ணுமே இல்லைங்களே. என்ன தரவா செக் பண்ண, என்ன செக் பண்ண? பர்ஸ் தான் இருக்குது.
இல்ல அவர்கிட்ட இல்லைங்க. நீங்க ஒருத்தர் தான் போனதுனால தான் கேட்டு
ஓ ஒரு பொம்பளை சொல்றது சொல்ற ஆம்பளை செக் பண்ண அறிவு இல்லை உனக்கு?
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே. போடுற.
வேற வேலை இல்லையா உனக்கு? மேனஸ் இருக்குதா இல்லையா உனக்கு?
உள்ள சொருகிட்டீங்களா?
எதை பாரு நல்லா.
என்ன வேற எங்க சொருகிட்டீங்க? ஹலோ
இல்லையா, எடுக்கலையா? என்னய்யா சொல்லி, என்னதான் விஷயம் சொல்லியா?
கொடுங்க பிரதர், நீங்க எடுத்தீங்கன்னு தெரியும், கொடுங்க.
ஓ அசிங்கமா எதனா கேட்க போறீங்க. என்னய்யா நீங்க எங்க எங்க பாத்தீங்க?
நீங்க எடுத்து உள்ள போய் நோண்டி உள்ள வச்சு நாங்க பாத்துட்டோம்.
எப்ப பார்த்தா?
பிரதர்
நான் நான் எடுக்கலையா? ஓ நான் எடுக்க நான் எடுக்கல, நான் எடுக்கலையா?
பிரதர் நீங்க எடுத்து ஏ ஹலோ ஹலோ இங்க பாருங்க, ஒரு நிமிஷம் வாங்க,
நான் எடுக்கலையா? எடுத்த எடுத்தேன்ற, நான் எடுக்கலன்ற.
ஒரு நிமிஷம் வாங்க. எடுத்தாரா இல்லையா? ஏங்க
எப்ப எடுத்த நீ? எங்க வச்சீங்க?
நீங்க தான் எடுத்தீங்க, நீங்க தான் எடுத்தீங்க.
நாங்க இங்க பாருங்க, நாங்க ஒரு யூடியூப் சேனல்ல இருந்து வந்திருக்கோம் பிரதர்.
சோசியல் எக்ஸ்பெரிமெண்ட் காசு இருந்தா யாராவது ஹெல்ப் கேட்டா கொடுக்குறாங்களா?
யோ
தொலைச்சவங்க என்ன கொடுக்குறாங்களா? கேமரா அங்க வச்சிருக்க முடியாது. ஏன் பச்சையா போய் சொல்றீங்க?
ஒரு பர்ஸ்.
வாங்க.
ஏன் இங்க பண்றீங்க?
ஏ
அசிங்கமா இருக்கு அது. எப்படி எல்லாரும் பார்த்தாங்கண்ணா என்னய்யா நீங்க?
அப்ப எடுத்த எடுத்து சொல்ல வேண்டியதானேங்க. அதை விட உள்ள போய் எடுத்துட்டு இங்க ஏன் பார்த்துட்டு அது எடுத்ததை பாத்தீங்களா இல்ல? கர்ச்சிப்பு அப்படியே போட்டு.
ஏங்க இந்த காலத்துல ரோட்ல ஆயிரம் ரூபாய் கச்சாலும் விட மாட்டாங்க. என்னங்க நீங்க வேற?
இல்ல நீங்க வந்து திருந்தீங்கன்னு நான்
ஆ
இல்ல இல்ல,
சொல்லல, கீழே இருந்ததான் எடுத்தீங்க.
ஆ
அது கேட்கும் போது எடுத்து ஆமாங்க எடுத்தாங்கன்னு கொடுத்துருக்கலாம்.
ஏன் ப்ரோ கொஞ்சத்துக்கு கொஞ்சம் சொல்லக்கூடாது ப்ரோ?
எவ்வளவு எவ்வளவு கோவம் வந்துச்சு பாத்தீங்களா இருக்கு.
கேமரா
அவ்வளவு டயலாக் பேசினாரு பாருங்க.
கொஞ்ச நேரத்துல கேமரா பாருங்க.
சாரி ப்ரோ, ஃபன் பண்ணாதீங்க ப்ரோ, தயவு செஞ்சு சொல்றேன்
அவரு அவர் எடுத்தது பிரச்சனை இல்லை, அவர் எடுத்த விதம்னு ஒண்ணு இருக்குல்ல. ஏன் வராரு அப்படி பாக்குறாரு, அப்படியே ப்ரொஃபஷனல் திருட திருவான். கர்ச்சிப்பை போட்டு எடுத்துட்டு இதுல கோவம் வர பாருங்க. எங்க வச்சிருக்கீங்க காசை?
இப்ப எடுக்கிறாரு பாத்தீங்களா?
எங்க கர்ச்சிப்புக்குள்ள சேர்த்து சொருகி வச்சிருக்காருங்க காசை.
ப்ரோ. எடுக்குது நேக்கா எடுக்கணும்
பாத்தீங்களா?
நேக்கா இருக்கணுமா?
கர்ச்சிப்புக்குள்ள உள்ள விட்டு. உங்க பேர் என்ன பிரதர்? உத்தமனா?
உத்தமன் சதீஷ் ப்ரோ.
பர்ஸோட வச்சா கண்டுபிடிச்சிருவாங்கன்னு பர்ஸ தூக்கி போட்டீங்க.
சும்மா
நம்ம பர்ஸ் இருந்தா தான் இந்த சரி ப்ரோ.
வேற லெவல், வேற லெவல் ப்ரோ நீங்க.
யூடியூப்காக தான் பிரதர். இதுக்கப்புறம் அதான் நீங்க எடுத்தது தப்பு சொல்லல, கீழே எல்லாரும் தான் எடுப்பாங்க.
சரி பரவாயில்ல, கீழே இருந்தா எல்லாத்தையும் ஸ்பெஷல் எடுப்பாங்க.
பட் ஒரு அழகான ஒரு ஆன்டி, சரி அழகான பெண் ஒருத்தவங்க வந்து தேடும் போது அவங்க
அண்ட்.
இங்க பாருங்க, இப்ப போய் என்ன கலாய்ச்சிட்டு இருக்காரு.
கொடுத்துருக்கலாம், ஆ கொடுத்துருக்கலாம், தப்பு இல்லை. ஓகேங்களா? வேற ஏதாவது இருந்துச்சா?
பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு, காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு. கைவாத மூஞ்சிக்கெல்லாம் எதுக்கு எப்பா பீரு, போய் வேலை வெட்டிய பாரு.